டேய் குட்டா, உள்ள வா. இங்க பாரு, மழை பெய்யுது. இங்க பாரு எப்படி மழை பெய்யுதுன்னு. உள்ள வாடா. டேய், இங்க பாரு. ஐயோ, இங்க பாரு எப்படி மழை பெய்யுதுன்னு. தங்கம், உள்ள வா. மேங்கோ குட்டா, வா சாமி. இங்க வா, இங்க வா. ஐயோ, இங்க பாரு காத்துக்கு எப்படி அடிக்குதுன்னு. தங்கம், உள்ள வந்துரு, உள்ள வந்துரு. இங்க வா தங்கம், இங்க வா, உள்ள வா. இங்க பாரு. ஐயோ தங்கம், இங்க வாடி தங்கம், உள்ள வாமா. குட்டா, இங்க வா, இங்க வா. மழையில நனைஞ்சா சளி பிடிச்சிரும் சாமி. வா வா வா. பாத்தியா, படுத்துட்டு வரமாட்டேன். உள்ள வாடா தங்கம், வாடி சாமி, இங்க வா. இங்க உட்காந்து பாத்துக்கோ. கதவை திறந்து விடுறாம்மா. இங்க உட்காந்து பாத்துக்கோ. இந்தா ஜன்னல் இங்க இருக்கு, இங்க வா, இங்க உட்காந்துக்கோ. வா, இங்க உட்காந்துக்கோ, வா, இங்க உட்காந்து பாத்துக்கோ. சரி, இங்கதான் உட்காந்து பார்க்கணும். மழையில் நனையக்கூடாது சாமி. நனைஞ்சதுன்னா காய்ச்சல் அடிச்சிடும் அப்புறம்.